அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த படங்களை பார்ப்போம். முதலிலே நாம் பார்க்கிற ஒரு படம், அண்மையிலே நாம் நம்முடைய ஓட்டு உரிமையை பயன்படுத்தி இந்த நாட்டுக்கு நல்லவர்களை தேர்வு செய்த அந்த காரியத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறது. ஒரு விரலிலே கருப்பு மை போடப்பட்டிருக்கிறது. அதாவது நாம் நம்முடைய வாக்கு உரிமையை நாம் பயன்படுத்தி இருக்கிறோம் என்பதற்கு அது அடையாளமாக இருக்கிறது. இது ஒரு நல்ல காரியம். ஏனென்றால் ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கடமை நல்லவர்களை, இந்த நாட்டை ஆளுகின்ற நல்லவர்களை நாம் தெரிவு செய்வது. அதை நாம் செய்திருக்கிறோம். யாருடைய விரல்களிலே கருப்பு மை இருக்கிறதோ அவர்களெல்லாம் தங்களுடைய பொறுப்பை, கடமையை சிறப்பாக ஆற்றி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்த படத்தை நாம் பார்ப்போம் என்றால், ரெண்டு கைகளில் இருக்கக்கூடிய பத்து விரல்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், நம்முடைய கைகளில் இருக்கக்கூடிய ஒரு விரலை நம்முடைய வாக்குச்சீட்டை பயன்படுத்துவதற்காக, ஓட்டுரிமையை பயன்படுத்துவதற்காக நாம் அதை உபயோகித்திருக்கிறோம். ஆனால் மீதி ஒன்பது விரல்கள் இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கிறது. எனவே இன்றைக்கு நாம் ஒரு காரியத்தை நாம் தீர்மானம் செய்து வாழ வேண்டும். ஒன்று, அதாவது ஒரு விரல் நாம் பயன்படுத்தி இருக்கிறோம், மீதி ஒன்பது விரல்கள் நாம் பயன்படுத்த வேண்டும். அதாவது இன்னும் ஏராளம் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் இப்போது ஓட்டு போட்டிருக்கிறோம், ரைட். ஆனால் அந்த ஓட்டை போட்டுவிட்டால் நம்முடைய கடமை முடிந்துவிட்டது என்று சொல்லி நாம் நினைக்காமல், இந்த ஒன்பது விரல்கள் இன்னும் செய்ய வேண்டிய கடமைகளை நமக்கு உணர்த்தி காட்டுகிறது என்று சொன்னேனே, நாம் யாருக்கெல்லாம் அல்லது யார் வர வேண்டும் என்று நாம் ஓட்டு போட்டோமோ அவர்கள் வர வேண்டும் என்று நாம் ஆண்டவரிடத்தில் மன்றாடி ஜெபிக்கலாம். நல்லவர்களை எங்களுடைய நாட்டுக்கு, எங்களை ஆளக்கூடியவர்களை நல்ல மனிதர்களாக எங்களுக்கு தெரிவு செய்து ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக நாம் ஜெபிக்கலாம். அதோடு கூட இன்னும் நம்முடைய கடமைகள் என்ன இருக்கிறது இந்த நாட்டுக்காக, அல்ல நம்முடைய வீட்டுக்காக, நம்முடைய திருச்சபைக்காக, மனுக்குலத்திற்காக என்னென்ன கடமைகள் செய்யலாம் என்பதை ஒன்பது விரல்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. எனவே சிந்திப்போம். ஒரு விரலை நாம் பயன்படுத்தினது போல, சரியான முறைக்கு அதை பயன்படுத்தினது போல, மீதியுள்ள விரல்களையும் கூட நாம் நினைத்து பார்த்து எந்த விரலை வைத்து என்ன நன்மை செய்யலாம், யாருக்கு உதவி செய்யலாம், எப்படிப்பட்ட காரியத்தை செயல்படுத்தலாம் என்று சொல்லி நாம் சிந்திக்க இந்த நேரத்தில் அழைக்கப்படுகிறோம். ஒன்பது விரல்கள் அப்படி என்றால் ஏராளம் நாம் செய்ய வேண்டும். நம்மை சுற்றி அல்லது நமக்கு முன்னதாக நாம் செய்ய வேண்டிய பொறுப்புகள், கடமைகள் ஏராளம் இருக்கிறது என்பதை இந்த விரல்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அடுத்த படத்தை நாம் பார்ப்போம் என்றால், நமக்கெல்லாம் விரல்கள் இருக்கின்றன. ஆனால் ஒருவருக்கு விரலே இல்லை. பிறக்கும் போதே இப்படிப்பட்ட ஒரு உறுப்புகள் இல்லாத ஒரு பிறவி இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அது இந்த நாட்டிலே அந்த தாய்க்கு சரியான சத்துணவை கொடுக்காததினாலே ஏற்பட்ட குறையோ அல்லது வேறு ஏதோ ஒரு குறையோ, அப்படிப்பட்ட ஒரு பிறப்பை, அதாவது விரல்களே இல்லாத ரெண்டு கைகளை உடைய ஒருவர் பிறந்திருக்கிறார். பொதுவாக தொழுநோய் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த தொழுநோய் உள்ளவர்கள் கூட அவருடைய விரல்கள் ஆரம்பத்திலே நன்றாக இருக்கும். ஆனால் தொழுநோய் வந்த பின்னதாக அந்த விரல்கள் எல்லாம் சுருங்கி விரல்களே இல்லாமல் போய்கிற கூடிய நிலைமை ஏற்படும். இப்படிப்பட்ட நிலையில விரல்கள் எல்லாம் பத்து விரல்களையும் உடைய நாம் விரல்களே இல்லாதவர்களை பற்றி நாம் யோசிப்பது கூட நல்லது. நமக்கு இருக்கிறது என்று சொல்லி அதிலே திருப்தி அடைந்து அந்த திருப்தியிலே நாம் மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிட்டு போவதை நாம் நம்முடைய வாழ்க்கையாக நினைக்காமல், நமக்கு இருப்பதைப் போல அவர்களுக்கு இல்லையே, அந்த குறையோடு இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் வாழ்கிறவர்கள் அவர்களுக்கு என்ன செய்யலாம் என்பதை நாம் யோசித்து பார்த்து அதை நாம் சிந்தித்து அதை கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு நம்முடைய முயற்சியாக செய்யலாம். பலர் அதை செய்கிறார்கள். அப்படி பலர் செய்கின்ற அந்த காரியத்தில் அதில் நீங்களும் நானும் கூட ஒருவராக சேர்ந்து இப்படி விரல்கள் இல்லாத பிறவிகளாக அல்லது தொழுநோயாலே பீடிக்கப்பட்டதினாலே விரல்களை இழந்தவர்களை நாம் நினைத்து பார்த்து நம்மால் முடிந்த நன்மைகளை செய்து உதவிகளை செய்து அவர்களும் மனம் நொந்து வாழாமல் மன மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய அப்படிப்பட்ட நிலையை நாம் உருவாக்கி கொடுக்கலாம்.
அடுத்ததாக இன்னொரு வரை பார்க்கிறோம். அவருக்கு பத்து விரல்களும் இருக்கின்றன. ஆனால் அவர் படுத்த படுக்கையாக, ஒருவேளை நோயினாலோ அல்லது வயதானதினாலோ படுத்த படுக்கையாக இருக்கிறார். விரல்கள் இருந்தும் பயன்படுத்த முடியாத, செயல்படுத்த முடியாத அந்த விரல்கள். இப்படிப்பட்டவர்களும் ஏராளம் இருக்கிறார்கள். குறிப்பாக முதியவர்கள் இல்லத்திற்கு நாம் சென்று பார்த்தால் அங்கே ஆண்களும் பெண்களும் வயதான தாத்தா பாட்டிகள் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய விரல்களாலே தங்களுடைய கரங்களாலே எந்த காரியத்தையும் செய்ய முடியாத ஒரு நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள், பலவீனப்பட்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை நாம் நினைக்க வேண்டும். விரல்கள் இருந்தும் செயல்படாமல் இருக்கிற விரல்கள், படுத்த படுக்கையாக அசையாமல் இருக்கின்ற எத்தனையோ பேர் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் சிந்திப்போம், யோசிப்போம், இப்படிப்பட்டவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லி விசாரிப்போம். விசாரித்து அப்படி விரல்கள் இருந்தும் செயல்பட முடியாமல் இருக்கிறார்களே, என்ன காரணம், எப்படி அவர்களுக்கு உதவி செய்யலாம், எப்படி அவர்கள் மனமகிழ்ச்சியோடு இந்த உலகத்தில் அவருடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு நாம் உதவி செய்யலாம் என்று நாம் யோசிப்பது நல்லது. அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய கரங்களாலே எத்தனையோ நன்மைகளை செய்தார். நோய்பட்டவர்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய கரத்தை நீட்டி அவர்களை தூக்கி எடுத்து அவர்களுக்கு சுகம் கொடுத்தார். நோயுற்றவர்கள் மீது தன்னுடைய கரங்களை வைத்து, தன்னுடைய விரல்களை வைத்து அவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார். இப்படி ஏராளமான நன்மைகளை, உதவிகளை, ஒத்தாசைகளை நம்முடைய அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தார் என்பதை நாம் புதிய ஏற்பாட்டிலே நான்கு நற்செய்தி நூல்களிலே நாம் படிக்கின்றோம். நீங்களும் நானும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் வாழ்கிறோம், திருமறையை படிக்கின்றோம், ஆலயத்துக்கு போகின்றோம். ஆலய காரியங்களிலே அல்லது பக்திக்குரிய காரியங்களிலே நாம் ஈடுபடுகின்றோம். இதெல்லாம் நல்லதுதான். ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய கரங்களாலே, விரல்கள் உள்ள அந்த கரங்களாலே, தன்னுடைய விரல்களாலே அடுத்தவருக்கு என்னென்ன நன்மை செய்தார் என்பதையும் கூட நாம் திருமறையை படிக்கும்போது ஆராய்ந்து கண்டு இயேசுவை போல நம்முடைய கரங்களையும் இயேசு எப்படி பயன்படுத்தினாரோ அடுத்தவருடைய நன்மைக்காக, அடுத்தவருக்கு உதவி செய்வதற்காக, அடுத்தவரை தூக்கி விடுவதற்காக, அடுத்தவரை நோய் நின்று எழுப்புவதற்காக இப்படி நன்மைகளை செய்தாரே, அடுத்தவரை உண்பிப்பதற்காக அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்தாரே, இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் பார்க்கும்போது ஏன் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்முடைய ஆண்டவரைப் போல நம்முடைய கரங்களை அடுத்தவருடைய நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை நினைத்து பார்த்து சிந்தித்து பார்த்து இயேசுவை போல நாம் செயல்பட ஆரம்பிப்போம். மார்ட்டின் லூத்தர் அவர்கள் தன்னுடைய நூலிலே ஒரு அருமையான வாசகத்தை எழுதியிருக்கிறார்கள். அது ஆங்கிலத்தில் நான் சொல்கிறேன். Every Christian must be a little Jesus. ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஒரு சின்ன இயேசுவாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று மார்ட்டின் லூத்தர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அன்பான சகோதர சகோதரியே, நீங்களும் நானும் கூட நம்முடைய கரங்களை பார்ப்போம். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத செயல்படக்கூடிய கரங்கள், விரல்கள் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்படி பெற்றிருக்கிற நீங்களும் நானும், நான் ஏற்கனவே சொன்னவனமாக நம்முடைய கரங்களால் இன்னும் என்ன செய்ய வேண்டும் யோசிப்போம். கரங்கள் அல்லது விரல்களே இல்லாத அவர்களுக்கு நாம் எப்படி உதவி செய்யலாம்? விரல்கள் இருந்தும் செயல்படாமல் இருக்கிறார்களே, செயல்படுத்த முடியாமல் இருக்கிறார்களே, படுத்த படுக்கையோடு இருக்கிறார்களே, அவர்களுக்கு நாம் எப்படி உதவி செய்யலாம்? இயேசுவை பார்ப்போம், இயேசுவை பற்றி படிப்போம். அவர் செய்ததெல்லாம் நாம் வந்து படித்து நீங்களும் நானும் ஒரு இயேசுவின் பிள்ளையாக, இயேசுவின் மகனாக, மகளாக இந்த உலகத்தில் இன்னொரு இயேசுவாக வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.